யாழ்ப்பாணம் வடலியடைப்பு பண்டத்தரிப்பை பிறப்பிடமாகவும் இங்கிலாந்து லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வாகீசன் ஜெயரட்ணம் அவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ஜெயரட்ணம் காயத்ரி தேவி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்ற பத்மநாதன் தேவராணி தம்பதிகளின் இளைய மகனும், ஜெயந்தி அவர்களின் அன்பு கணவரும், ஷமிகா விசாகன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பகீரதி பாரதி ஆரூரன் மகாரதி விஜயரதி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மனைவி பிள்ளைகள் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.